விதிமுறைகளில் திருத்தங்களை வங்கி கொண்டு வந்துள்ளது வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்தவும் கடன் வாங்குபவர்களை பாதுகாக்கவும் சந்தையை ஒழுங்குபடுத்தவும் இந்த விதிமுறைகளை மாற்றியுள்ளது வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் நகைகள் நாணயங்கள் பத்திரங்கள் அல்லது தங்கம் சார்ந்த பரஸ்பர நிதிகள் போன்ற எந்த வடிவத்திலும் தங்கம் வாங்குவதற்காக கடன் வழங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது புதிய தளவுகளுடன் தங்கத்திற்கு எதிராக கடன் வழங்கும் நோக்கத்தை ஆர்பிஐ உள்ளது இப்போது தங்கம் அல்லது வெள்ளியை மூலப்பொருளாக பயன்படுத்தும் அனைத்து உற்பத்தியாளர்களுக்கும் இது நீட்டிக்கப்பட்டுள்ளது மூன்றாவது மற்றும் நான்காவது அடுக்கு நகரங்களில் உள்ள சிறிய நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள் இப்போது தங்க ஆதரவு கடன்களை வழங்க அனுமதிக்கப்படுகின்றன மேலும் கோல்டு மெட்டல் லோன் திருப்பி செலுத்தும் காலம் இருநூத்தி எழுபது நாட்களாக நீட்டிக்கப்பட்டுள்ளது அடுத்ததாக இந்திய ரிசர்வ் வங்கி தங்க உலோக கடன் திட்டத்திற்கான வரைவு கட்டமைப்பையும் வெளியிட்டு அதுகுறித்து பொதுமக்களின் கருத்து வரவேற்றுள்ளது தங்க நகைக்கடன் மதிப்பை பொறுத்தவரை புதிய விதிமுறைகளின் கீழ் இரண்டரை லட்சம் வரையிலான கடன்களை தங்கத்தின் மதிப்பில் எண்பத்தி ஐந்து சதவீதத்தில் வழங்கலாம் அதேபோல இரண்டரை லட்சத்தில் இருந்து ஐந்து லட்சம் வரையிலான கடன்களுக்கு வரவு எண்பது சதவீதமாகவும் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் உள்ள கடன்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது கடன் வாங்குபவர்கள் இப்போது தங்கள் கடனின் அளவை பொறுத்து வெவ்வேறு கடன் மதிப்பு விகிதங்களை பெறுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் புதிய உதிகளின் கீழ் கடன் வாங்குபவர்கள் இப்போது பன்னெண்டு மாதங்களுக்குள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் திருப்பி செலுத்த வேண்டும் முன்னதாக பலர் வட்டி தொகையை மட்டுமே செலுத்தி கடன்களை புதுப்பிப்பார்கள் தாமதங்கள் மற்றும் கடன் திருப்பி செலுத்தும் சுழற்சியை தடுக்க இந்த நடைமுறை இப்போது நிறுத்தப்பட்டுள்ளது தங்க கடன் திருப்பி செலுத்தும் சுழற்சியில் அதிக ஒழுக்கத்தை கொண்டு வருவதே இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கமாகவும் இருக்கிறது அதேபோல ஏப்ரல் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடன் வாங்கியவரால் கடன் முழுமையாக அடைக்கப்பட்டவுடன் கடன் வழங்குபவர்கள் அடகு வைத்த தங்கத்தை கடன் முடிந்த அதே நாளில் அல்லது ஏழு வேலை நாட்களுக்குள் திருப்பித் தர வேண்டும் அவர்கள் அவ்வாறு செய்ய தவறினால் அபராதமும் விதிக்கப்படும் தாமதமாகும் ஒவ்வொரு நாளுக்கும் அபராதம் ஐயாயிரம் ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது இந்த நடவடிக்கை கடன் வாங்குபவர்களை பாதுகாப்பதற்கும் அவர்களின் தங்கத்தை சரியான நேரத்தில் விடுவிப்பதை உறுதி செய்வதற்கும் பொருந்தும் அடுத்ததாக ஒவ்வொரு தங்க கடன் ஒப்பந்தத்திலும் கடன் வாங்குபவர்களுக்கான முக்கியமான விவரங்களை தெளிவாக குறிப்பிடுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது இதில் பிணையம் மற்றும் தங்கம் எவ்வாறு மதிப்பிடப்படுகிறது என்பது பற்றிய தகவல்களும் அடங்கும் அடமானம் வைக்கப்பட்ட தங்கத்தின் எந்த ஒரு ஏலத்திற்கான விதிகள் மற்றும் காலக்கெடுவையும் ஒப்பந்தத்தில் குறிப்பிட வேண்டும் கூடுதலாக கடன் முடிந்தவுடன் தங்கத்தை திருப்பித் தருவதற்கான காலக்கெடுவையும் குறிப்பிட்டிருக்க வேண்டும் கடன் வழங்குபவர்கள் கடனுக்கான தங்கத்தின் உள்ளார்ந்த மதிப்பை மட்டுமே கருத்தில் கொள்வார்கள் இதன் பொருள் தங்கத்தில் இருக்கக்கூடிய கற்கள் ரத்தனங்கள் அல்லது செய்யும் கட்டணங்கள் மதிப்பீட்டில் சேர்க்கப்படாது இந்த மாற்றம் அனைத்து கடன் வாங்குபவர்களுக்கும் நியாயமான மற்றும் வெளிப்படையான விலை நிர்ணயத்தை உறுதி செய்கிறது ரிசர்வ் வங்கி கொண்டு வந்த இந்த புதிய விதிமுறைகள் அடுத்த ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கும் வர